சாய்ராம் வணக்கம். எல்லோருக்கும் சிறந்த வாழ்க்கை அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். எனக்கு விதியே சரியில்லைங்க. என் எப்படி பிரம்மா எழுதினார்னே தெரிலங்க. அவ்வளோ மோசமாக எனக்கு வாழ்க்கை இருக்கு. எனக்கு என்ன பண்ணுறதே தெரியல. என்னை கடவுள் கையை விட்டுட்டான் அப்படின்னு புலம்பக்கூடியவராக நீங்கள் இருந்தால் ஒரு சிறந்த ஒரு தினம் சொல்கிறேன். நீங்கள் வாழ்க்கையில் உங்கள் விதியை மாற்றக்கூடிய வழி கொடுக்கறதுக்கு சில ரகசியங்களை சொல்லித்தரேன். ஓகேங்களா? விதியை மாற்றும் வழிமுறை. பைரவர் யார் அப்படின்னா சிவனுடைய அம்சம். ஒரு முறை பிரம்மாவுக்கு அவருடைய அகந்தை அதிகமாக வந்துருதான். எனக்கு அஞ்சு தலை இருக்குது, நான் தான் பெரியாள் அப்படின்னு வரும்போது அப்போ அந்த அகந்தையை அழிக்கிறதுக்காக சிவன் தன்னுடைய சக்தியை வெளியே கொண்டு வந்து விடுறார். ஸோ அப்படி ரூபம் எடுத்த அந்த பைரவர் மிகவும் சக்தியானவர். அவர் அதுவும் காலத்தை தன் கையில் வைத்திருக்கக்கூடியவர். அதாவது ருத்ரருடைய அம்சம் அதுதான் கால பைரவர். காசிக்கு காவல் தெய்வமும் இந்த கால பைரவர் தான். இந்த கால பைரவரை வணங்கினால் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, எப்பேற்பட்ட விதியையும் மாற்றக்கூடிய சக்தி இந்த கால பைரவருக்கு உண்டு. பைரவர்ன்றது எல்லாமே ஓகே. பைரவரில் அறுபத்தி நான்கு பைரவர்கள் பிரதான பைரவர்கள். நிறைய பைரவர்கள், அதில் அறுபத்தி நாலு முக்கியம். அதில் அஷ்ட பைரவர்கள் அதுலேருந்து சுருக்கம்னா மிக முக்கியம். அதில் கால பைரவர் ரொம்ப ரொம்ப விசேஷம். என்ன காரணம்னா, நம் காலம்னா என்ன, டைம். நம்மளுடைய காலத்தை விதியை மாற்றக்கூடிய அம்சம் அவர்கிட்ட இருக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நான் சொல்லக்கூடிய இப்போ ஒரு வழிமுறையை சொல்லித்தரேன். அந்த வழிமுறையை செய்யுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பலன் கிடைக்கும். ஒரு பொதுவாகவே ஒரு விதி உண்டு. இருபத்தி ஓரு அஷ்டமி ஒருவன் விரதம் இருந்து கால பைரவரை வணங்கினால் அவன் விதியும் மாறும்னு சொல்லுவாங்க. அப்போ விதியை மாற்றக்கூடிய சக்தி இந்த கால பைரவருக்கு உண்டு. ஓகேங்களா? இது என்ன பண்ணணும், அதில் என்ன விசேஷம்னா, அன்னைக்கு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு பூஜை பண்ணுறது பண்ணுங்க. கோவிலில் அந்த சந்தன காப்பெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு உங்களால் முடிஞ்ச ஸ்பான்சர் பண்ணுங்கள், வாங்கி கொடுங்க, அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. அதெல்லாம் செஞ்சு கோவிலில் போய் விளக்கேற்றி கும்பிடுங்க. அதெல்லாம் நல்லது. வீட்டில் செய்ய வேண்டிய ஒரு பூஜை முறையை நான் இப்போ சொல்கிறேன். கால பைரவர், பைரவருடைய ஃபோட்டோ இருந்தாலும் சரி, அதில் ஸ்பெசிஃபிக்காக சொர்ணாகர்ஷண பைரவரை வணங்கினால் காசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும் அன்னைக்கு. அப்படி இல்லைன்னாலும் ஒரு விளக்கு, மண்ணகல் விளக்கில் விளக்கு ஏற்றிருங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு விளக்கு வைக்கணும். என்ன விளக்கு வைக்கணும்னா, தேங்காய் எண்ணெயில் விளக்கு, தேங்காய் எண்ணெயில் நெய் விட்டு விளக்கு ஏற்றணும். விளக்கு ஏற்றி ஐயா எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுன்னு கேட்டால் அன்னைக்கு கால பைரவர் வந்து உட்காருவார். அதுதான் விசேஷம். ஓகேங்களா? எப்படி பண்ணணும் அப்படின்னா, இது அந்த இருபத்தி மூணாம் தேதி காலையிலேருந்து இருக்குது. ஸோ நீங்கள் காலையில் செஞ்சுருங்க. ஓகேங்களா? காலையில் செய்யும்போது இந்த விளக்கு கிழக்கு பார்த்தா போல் ஏற்றிருங்க. ஏற்றிட்டு நீங்கள் பூஜை ரூம்னு நீங்கள் நின்று உட்காந்துற இடம் இருந்தால் உட்காந்துட்டு இல்லை ஒரு சேரை போட்டு ரிலாக்ஸாக கும்பிடுங்க. கும்பிடும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, அவருக்கு வைக்கக்கூடிய படையல்கள் மிக முக்கியமானது என்னென்னா, ஒன்று வெண்பொங்கல், அப்படி இல்லைன்னா சர்க்கரை பொங்கல். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்வீட்ஸ் வீட்டில் செய்கிறது நல்லது. என்ன ஸ்வீட் முடியுமோ அந்த ஸ்வீட் செய்யுங்க. இல்லை கடையில் வாங்கிட்டு வந்து வச்சாலும் சரி. இன்னும் சில பேட்சில் செய்கிறதா இருந்தாலும் செய்ய முடியாது, அதுக்கே கடையில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. சுத்தமான நல்ல கடையை பார்த்து வாங்கிடுங்க. வாங்கிட்டு அவருக்கு மெயினாக வீட்டில் செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா வச்சுட்டு பூ, பழம், தேங்காய், வெத்தலை பாக்கு எல்லாத்தையும் வச்சுருங்க. வச்சுட்டு ஆத்மார்த்தமாக அவர் கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு, ஐயா காலபைரவரே இங்கே வந்து உட்காருங்க, நான் உங்களை தொடர்ந்து கும்பிட போகிறேன், என் விதியை மாற்றி எனக்கு நல்லதை பண்ணு, நீயே மதியாக இருந்து என்னை காப்பாற்று. இதுதான் உங்களுடைய பிரார்த்தனை. ஓகேங்களா? தொடர்ந்து செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும். உங்கள் விதியே மாறும். உங்கள் விதி மாற்றப்படும். உங்கள் விதி வடிவமைக்கப்படும் இறைவனின் அருளால், காலபைரவருடைய சக்தியால். சாய்ராம்.